ஓகேவா? அனைத்து ஓகேவா? அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைய தினம் பாரத பிரதமர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு மோடி அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதல் தேர்தல் பிரச்சார கூட்டத்தை மதுராந்தகம் மண்ணிலே துவக்கியிருக்கின்றார். இந்த பொதுக்கூட்டம் பொதுக்கூட்டமாக அல்ல, ஒரு மாநாடாக பார்க்கப்படுகிறது. சுமார் அஞ்சு லட்சம் பேர் இந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டு ஒரு மாநாடாக காட்சியளிக்கின்ற அளவுக்கு மக்களுடைய ஆதரவு பார்க்கப்படுகிறது. மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் அண்ணா திமுக தேசிய ஜனநாயக கூட்டணி அதிக இடங்களிலே வெற்றி பெறும், எங்களுடைய கூட்டணியுடைய வேட்பாளர்கள் அதிக இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது தமிழகத்திலே மத்தியில் இருந்து பல்வேறு திட்டங்கள் வழங்குவதற்குண்டான நடவடிக்கை எடுப்போம் என்று கூறுகிறார் கூறியிருக்கின்றார். அதோடு தமிழகம் வளர்ச்சி பாதையிலே கொண்டு செல்வதற்கு அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார். தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டது. போதையால் இளைஞர்கள் சீரழியக்கூடிய காட்சி தமிழகத்திலே பார்க்கப்படுகிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ஊழல் நிறைந்த ஆட்சியாக பார்க்கப்படுகிறது. அதோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தீய சக்தி, தமிழகத்திலே குடும்ப ஆட்சி தலைவிரித்து ஆடுகின்றது, வாரிசு அரசியல் இருக்கின்றது. இதையெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தலாக இந்த தேர்தல் அமையும் என்ற கருத்துக்களை எல்லாம் சொல்லிக்கின்றார். ஆகவே எங்களுடைய கூட்டணி வலிமையான கூட்டணி, வெற்றி கூட்டணி.
எங்களுடைய கூட்டணி அதிக இடங்களை வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது தமிழக மக்களுக்கு மத்தியில் இருந்து பல்வேறு திட்டங்களை பெற்று தமிழகம் வளர்ச்சி பாதையில் கொண்டு வருவதற்கு அனைத்து நடவடிக்கை நாங்கள் எடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இன்றைக்கு இரண்டு மாதத்திற்கு முன்பு திரு ஸ்டாலின் அவர்கள் ஏதோ பேசினார். அதிமுக கூட்டணி அமைப்பதற்கு தடுமாறிக் கொண்டிருக்கிறது சொன்னார். முதற்கட்டமாக பாரதிய ஜனதா கட்சி இணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இன்றைய தினம் பாட்டாளி மக்கள் கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், இன்னும் பல கட்சிகள் எங்களோடு இணைந்திருக்கின்றன. இன்னும் சில கட்சிகள் இணைய இருக்கின்றன. இப்பொழுது தமிழகத்திலே வலிமையான கூட்டணி அமைத்துள்ள கட்சி என்று சொன்னால் அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி தான் என்பதை இந்த நேரத்தில் தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம்.
இன்னும் கட்சிகள் இணைய இருக்குன்னு சொல்றேன், அது இன்னும் கட்சிகள் இணைய இருக்குன்னு சொல்றீங்க, எந்த கட்சி சார்?
இன்னும் சில கட்சிகள் இணைய இருக்கு, அதெல்லாம் வெளிப்படையாக பேச முடியுமா?
தேமுதிகவுக்கு இதுவரை அழைப்பு வரல அப்படி
அதாவது அதாவது வெளிப்படையாக எதுவும் பேச முடியாது. நாங்கள் ஒவ்வொரு கட்சியும் எங்கள் கூட்டணி இணைகின்ற பொழுது பத்திரிகையாளர் சந்தித்து அதை நாங்கள் தெரிவிக்கிறோம். அது மாதிரி சில கட்சிகள் எங்களோடு வர இருக்கின்றன. அந்த கட்சிகள் வருகின்ற பொழுது உங்களை பத்திரிகையாளர் சந்தித்து அதை நாங்கள் தெளிவுபடுத்துவோம்.
இது வரைக்கும் தேமுதிக அழைப்பு வரல, இது வரைக்கும் எந்த தரப்புல இருந்து அழைப்பு வரல.
ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு டிடிவி அவர்களோட பக்கத்துல இருந்து பயணிக்க போறீங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
சார், நீங்க மீண்டும் தேமுதிக அழைப்பு வாய்ப்பு இருக்கா சார்?
இந்த தருணம் எப்படி இருக்கு?
நீங்க இதை கேள்வி கேட்கறது தான் எங்களுக்கு தெரியும். எப்படியாவது ஒரு குழப்பத்தை உண்டாக்கலாம்னு முடிவு பண்ணிக்கிறீங்க. எங்களுக்கெல்லாம் ஒற்றுமையா இருக்கணும் உங்களுக்கு எண்ணமே இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் நானும் சரி, மரியாதைக்குரிய டிடிவி அவர்களும் சரி, தெளிவுபடுத்தி விட்டோம். நாங்கள் ஒன்றாக இணைந்து செயல்படுகின்றோம். நாங்கள்லாம் அம்மா வளர்த்த பிள்ளைகள், நாங்கள்லாம் அம்மா வளர்த்த பிள்ளைகள். என்னையும் சரி அவரையும் சரி, எங்களுக்குள் சில கருத்து வேறுபாடு இருப்பதாக சொன்னார்கள், இருந்தது. எப்பொழுது இணைந்தோமோ அத்தனையும் மறந்து விட்டோம். இனி எங்களுக்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் விட்டு சென்ற பணியை தொடர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு, அவருடைய நிலைப்பாடு. ஒற்றுமையாக இருந்து செயல்படுவோம். ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் அதுக்கு துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன்.
சார், இந்த சார், இந்த பயணம் இந்த பயணத்துல ஓபிஎஸ் சசிகலா அவர்களும் இணைவார்களா?
தேவையில்லாத குழப்பத்தை வேண்டாங்க, நல்ல கேள்வி கேளுங்க. ஏதாவது ஒரு குழப்பத்தை பார்க்கலாம்னே பாக்குறீங்க.
நீங்க ரெண்டு பேரும் மறந்துருக்கலாம் சார்.
ஒரு நல்ல கேள்வி கேளுங்க.
நீங்க
பிரதமர் வந்திருக்காரு, இப்படி வந்து எங்களுடைய கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது மத்தியில் நிறைய திட்டங்களை கொண்டாடுறான்னு கேளுங்க, அருமையா இருக்கும். அதோட இன்றைக்கு ஊழல் நிறைந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். இன்றைக்கு தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்ட வேணும், வாரிசு அளவுக்கு முடிவு கட்ட வேணும், ஊழல் நிறைந்த ஆட்சி, இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் ஒத்த கருத்துடைய கட்சிகள்லாம் ஒன்றாக இணைந்து இன்றைக்கு பயணித்துக்கிட்டு இருக்கிறோம்.
நீங்க சார் நீங்க மறந்துருக்கலாம், ஆனா எதிர்க்கட்சி நீங்க பேசிய வீடியோக்கெல்லாம் தேர்தல் நேரத்துல பயன்படுத்துவாங்க, எப்படி களத்தில் எதிர்கொள்ள போறீங்க
நிச்சயமாக இந்த தேர்தலிலே அதிக இடங்களிலே வெற்றி பெறுவோம். ஆமா, நிச்சயமா இருநூத்தி பத்து இடங்கள் கூடுதலா இருந்தாலும் குறையாது. ஏன்னா இன்னைக்கு மக்கள் இந்த ஆட்சி வெறுத்துட்டாங்க. மக்கள் ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தினந்தோறும் போராட்டம், போராட்டம் நடக்காத நாளே இல்லை. எல்லா தொலைக்காட்சியிலும் நீங்க தானே காட்டிட்டு இருக்கிறீங்க. தூய்மை பணியாளர் போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம், அதே போல செவிலியர்கள் போராட்டம், பகுதி நேர ஆசிரியர் போராட்டம், விவசாயிகள் போராட்டம், அதே போல டாக்டர்கள் போராட்டம், பகுதி ஆசிரியர்கள் போராட்டம்.
கஞ்சா.
இப்படி தமிழகத்தில் போராட்ட பூமியாக, ஒரு கலவர பூமியாக மாறுகின்ற அளவுக்கு இந்த ஆட்சி பார்க்கப்படுகிறது.
சார் இருமொழி கொள்கை
சார்? நீங்க பேசுறது
அதே போல போதைப் பொருள், எங்க பார்த்தாலும் போதைப் பொருள், போதைப் பொருள் விற்காத இடமே இல்லை.
சார், இருமொழி கொள்கை
எல்லா தொலைக்காட்சியிலும் பார்த்து தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
சார், இருமொழி
நீங்க தான் காட்டுறீங்க, உங்க பத்திரிகை வர செய்தி வச்சு தான் நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு தமிழகத்துல சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, முதிர்ந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பாலியல் குற்றங்கள் நடைபெற்றிருக்குது. ஆக இந்த ஆட்சி எப்படி இருக்கு என்பதை நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
சார் சார் இருமொழி சார் இருமொழி கொள்கை நீட் தேர்வுல உறுதியா இருப்பீங்களா சார்? இருமொழி கொள்கை நீட் தேர்வுல உறுதியா இருப்பீங்களா?
சார், நாங்களா ஏற்கனவே சொல்லிட்டோம், தெளிவுபடுத்திட்டோம். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்குது. கூட்டணி நாங்க ஃபார்ம் பண்ணிட்டோம். அதுல ஏதாவது நல்ல செய்தி இருக்குதான் கேளுங்க. அதுல ஏதாவது கண்டுபிடிச்சு ஏதாவது சொல்ல வேண்டி நீங்க பார்க்காதீங்க.
தொகுதி பங்கீடு எப்ப சார்? தொகுதி பங்கீடு தொகுதி பங்கீடு அதிமுக தொகுதி பங்கீடு அதிமுக பிரிக்குமா?
நீ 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 பேசு.
விரைவில் எங்களுடைய இது வெளி வெளியிடுவோம்.
சார், ஒரு சில மாதங்களுக்கு முன்பு கூட
ஒரு ஒரு நிமிஷம். இது எல்லாமே விரைவில் உங்களுக்கு அவ்வப்போது செய்தி கொடுத்துட்டே இருப்போம். இப்போ ஆரம்பம், இப்போ ஆரம்பம். இன்றைக்கு தான் பாரத பிரதமர் வந்து முதற்கட்டமாக இந்த மாநாட்டு பொதுக்கூட்டம் மாநாட்டில் அழகா அற்புதமா பேசிட்டு சென்றிருக்காரு. அடுத்த கூட்டம் வரும். இன்னும் நிறைய பாரத பிரதமர் பல கூட்டத்தில் வந்து பேச இருக்கிறாரு. அதே போல மத்திய அமைச்சர் வர இருக்கிறாங்க. எங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் ஒன்றாக இணைந்து பல கூட்டத்தில் பேச போறோம். நிறைய செய்தி கொடுப்போம். தற்போது இந்த செய்தியை நீங்க போடுங்க.
சார், இந்த கூட்டம்ல
அவங்க இல்ல இல்ல கொஞ்சம் அவங்கள பேச விடுங்க.
சார் தொகுதி பங்கீடு சார், தொகுதி பங்கீடு சார், சார் எடப்பாடி சார், சார்
பேசுறேன்.
சார், பிரதமர் பேசும்போது டபுள் இன்ஜின் சார் சர்க்கார்னு
தொகுதி பங்கீடு
அப்படியே விட்டுருங்க, அப்படியே அப்படியே விட்டுரும்.
சொல்லியிருந்தார் சார். அது ஒற்றை தலைமையா இருக்குமா இல்ல பிரதமர் சொல்ற மாதிரி இருக்குமா சார்?
அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று Tamil Nadu டை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஊழல் ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, பெண்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி, சாராய ஆட்சி, கஞ்சா ஆட்சி, திமுக ஆட்சி முடிவுக்கு மதுராந்தகத்திலே நல்ல ஒரு பெரிய தொடக்கம். அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு மாபெரும் மாநாட்டை நாங்கள் பொதுக்கூட்டமாக நடத்தணும்னு திட்டமிட்டோம். ஒரு மாபெரும் மாநாடு, கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் தொண்டர்களுக்கு மேல் பங்களித்த மாநாட்டில் இந்திய பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வருகை தந்து அவர் உறுதி கொடுத்திருக்கின்றார். நிச்சயமாக இன்னும் இரண்டு மாதத்திலே Tamil Nadu டில் ஆட்சி மாற்றம் அமையும்.
ரெட்டைங்கன்னா மத்திய ஆட்சி மாநில
அதிமுக தலைமையில் ஆட்சி அமை வரும்.
மத்தியில் ஆட்சி மாநிலத்திலும் இணக்கமாக இருந்தது, அதான் ரெட்டை.
இந்த ஆட்சிக்கு மத்திய அரசு சார்பிலே அத்துணை உதவிகளும் அத்துணை துறையில் நாங்கள் கொடுப்போம் என்று உறுதி கொடுத்திருக்கின்றார்கள்.
அதான் கரெக்டு கரெக்ட்
இது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொடக்கம். இந்த தொடக்கம் இன்னும் இரண்டு மாதத்திலே ஆட்சி மாற்றம் Tamil Nadu டில் உறுதியாக வரும். Tamil Nadu மக்களும் இன்று இந்த ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டார்கள். அனைத்து தரப்பு மக்களின் எதிரான ஒரு ஆட்சி, ஊழல் ஆட்சி, மோசமான ஒரு ஆட்சி, இதை அகற்ற வேண்டும். அதற்காக தான் நாங்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். அந்த வகையிலே மிகப்பெரிய ஒரு தொடக்கமாக இங்கு மதுராந்தகத்தில் இன்று நடந்திருக்கிறது.
சார், இந்த மாம்பழம் சின்னம்
இருங்க தம்பி, நீங்க ஏதோ கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, என்ன கேளுங்க, நாங்க பதில் சொல்றோம்.
இப்ப நீங்க ரெண்டு பங்காளி சண்டையை விட்டுட்டு ஒன்றா இணைஞ்சிருக்கீங்க.
ஆமா,
ஆனா எதிர்கட்சி நீங்க இதுக்கு முன்னாடி பேசுறதெல்லாம் பயன்படுத்துவாங்க. தேர்தல் காலங்கள்ல நீங்க இதுக்கு முன்னாடி விமர்சனங்கள் முன்வைத்ததை மக்கள்கிட்ட கொண்டு போவாங்க.
ஆ ம்
இது எப்படி தேர்தல் நேரத்தில் நீங்க களத்தில் எதிர்கொள்ள போறீங்க?
இப்ப திமுக ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி ஒண்ணுல எதிர்கட்சியா இருந்துச்சு. அப்ப எதுக்கெல்லாம் திரு ஸ்டாலினும் அந்த கட்சியும் போராடினாங்கன்னு தெரியும். இருபத்தி ஒண்ணுல தேர்தல் அறிக்கை கொடுத்து வந்தாங்க. தேர்தல் அறிக்கையில தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்ட் நிறைவேற்றல. இதையும் நாங்க கொண்டு போவோம்ல. இது வந்து எங்க குடும்ப பிரச்சனை. ஒரு தாய் மக்களாக, ஒரு குடும்பமா, ஒரு கூட்டு குடும்பமா இருந்த எங்களுக்குள்ளார பிரச்சனை. இது கட்சி பிரச்சனை தான், கரெக்டா? இதுல எங்களுக்குள்ளார வந்து மனஸ்தாபம் இருந்து பிரிந்து இருந்தது உண்மை. இதை தான் நான் நேற்றுல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். நான் இருபத்தி அன்னைக்கு இருபத்தி ஒன்னாம் தேதி சொல்லிட்டு இருக்கிறேன். எங்களுக்குள்ளார பிரிவு இருந்தது உண்மை, எங்களுக்குள்ளார மனஸ்தாபம் இருந்தது உண்மை. ஆனா மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் இருபத்தி ஒன்றிலே முயற்சி செய்தார்கள், அப்பொழுது நடக்காமல் போய்விட்டது. இருபத்தி ஆறுல நாங்கள்லாம் ஒன்னா இருக்கணும்னா மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் அமித்ஷா அவர்கள் என்னை என்னிடம் பேசும் பொழுது, மாண்புமிகு மோடி அவர்கள், நீங்களும் அண்ணன் பழனிசாமி அவர்களும் ஒன்றாக இருந்து இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சியை நீங்கள் வீட்டுக்கு அனுப்புவதற்கு எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். எங்களோடு வர வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு நான் அவர் பார்த்த அன்றைக்கே அதற்கு ஒத்துக்கொண்டு வந்துவிட்டேன். அது நடந்து இரண்டு மூன்று மாதங்கள் ஆகிறது. நான் சொல்லவில்லை, அதை அவங்க அதை ப்ராப்பராக எடுத்துட்டு போய் நாங்கள் ஒரு நேரத்தில் அதை செய்கிறோம்னு சொன்னாங்க. அதுபோல் அண்ணன் அவர்களும் அதற்கு ஒப்புளித்த ஒப்புதல் அளித்த பிறகுதான் அவர் என்னை அழைத்து பேசினார்கள். இதுதான் உங்களுக்கு தெரியும். இதுல ரெண்டு பேரும் ஒப்புதல் அளித்த பிறகுதான் இந்த கூட்டணி உருவாயிருக்கு. இதுல வந்து அச்சுறுத்தலோ அழுத்தமோ யாருக்கும் இல்லை. நாங்கள் இருவரும் அண்ணன் தம்பியார்களாக எப்படி இருந்தோமோ ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருந்தோமோ அது போல ஒன்றிணைந்து விட்டோம். இப்போ எங்களை பார்த்தாலே தெரியலையா, எங்களுக்குள்ளார ஒன்றும் பிரச்சனை இல்லை. பங்காளிகளாக இருந்த ஒரே தாய் மக்களாக இருந்தவர்கள் இன்றைக்கு நாங்கள் பார்த்த உடனே சேர்ந்து விட்டோம், அவ்வளவுதான்.
இன்றைக்கு இரண்டு மாதத்திற்கு முன்பு திரு ஸ்டாலின் அவர்கள் ஏதோ பேசினார். அதிமுக கூட்டணி அமைப்பதற்கு தடுமாறிக் கொண்டிருக்கிறது சொன்னார்.
அந்த ஐஸ்லாம் பிரேக் ஆயிட்டு. அதனால இனிமே நீங்க அதையே யாரு உருட்டுனாலும் போற இடங்கள்ல நாங்க ரெண்டு பேருமே அதுக்கு பதில் சொல்லுவோம்.
முதற்கட்டமாக பாரதிய ஜனதா.
ஒன்றாக செல்வோம், ஒன்றாக பிரச்சாரத்துக்கு செல்வோம்.
கழகம் இன்னும் பல கட்சிகள் எங்களோடு இணைந்திருக்கின்றன, இன்னும் சில கட்சிகள் இணைய இருக்கின்றன. இப்பொழுது தமிழகத்திலே வலிமையான கூட்டணி அமைத்துள்ள கட்சி என்று சொன்னால் அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி தான் என்பதை இந்த நேரத்தில் தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம்.
இன்னும் கட்சிகள் இணைய இருக்குன்னு சொல்றேன், அது இன்னும் கட்சிகள் இணைய இருக்குன்னு சொல்றீங்க, எந்த கட்சி சார்?
இன்னும் சில கட்சிகள் இணைய இருக்கு, அதெல்லாம் வெளிப்படையாக பேச முடியுமா?
தேமுதிகவுக்கு இதுவரை அழைப்பு வரல அப்படி
அதாவது அதாவது வெளிப்படையாக எதுவும் பேச முடியாது. நாங்கள் ஒவ்வொரு கட்சியும் எங்கள் கூட்டணி இணைகின்ற பொழுது பத்திரிகையாளர் சந்தித்து அதை நாங்கள் தெரிவிக்கிறோம். அது மாதிரி சில கட்சிகள் எங்களோடு வர இருக்கின்றன.
அந்த கட்சிகளுக்கு முன்னாடி கூட்டணியில இருந்த கட்சிகளா சார்?
அந்த கட்சிகள் வருகின்ற பொழுது உங்களுடைய பத்திரிகையாளரை சந்தித்து அதை நாங்கள் தெளிவுபடுத்துவோம்.
தேமுதிக அழைப்பு வரல இது வரைக்கும், எந்த தரப்புல இருந்து அழைப்பு வரல?
ஒன்பது ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு டிடிவி அவர்களோட பக்கத்துல இருந்து பயணிக்க போறீங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
சார், நீங்க மீண்டும் தேமுதிக அழைப்பு வாய்ப்பு இருக்கா சார்?
இந்த தருணம் எப்படி இருக்கு?
நீங்க இதை கேள்வி கேட்கறது தான் எங்களுக்கு தெரியும். எப்படியாவது ஒரு குழப்பத்தை உண்டாக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கிறீங்க. எங்களுக்கெல்லாம் ஒற்றுமையா இருக்கணும் உங்களுக்கு எண்ணமே இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் நானும் சரி, மரியாதைக்குரிய டிடிவி அவர்களும் சரி, தெளிவுபடுத்தி விட்டோம். நாங்கள் ஒன்றாக இணைந்து செயல்படுகின்றோம். நாங்கள்லாம் அம்மா வளர்த்த பிள்ளைகள், நாங்கள்லாம் அம்மா வளர்த்த பிள்ளைகள். என்னையும் சரி அவரையும் சரி, எங்களுக்குள் சில கருத்து வேறுபாடு இருப்பதாக சொன்னார்கள், இருந்தது. எப்பொழுது இணைந்தோமோ அத்தனையும் மறந்து விட்டோம். இனி எங்களுக்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் விட்டு சென்ற பணியை தொடர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு, அவருடைய நிலைப்பாடு. ஒற்றுமையாக இருந்து செயல்படுவோம். ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் அதுக்கு துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன்.
சார், இந்த சார், இந்த பயணம் இந்த பயணத்துல ஓபிஎஸ் சசிகலா அவர்களும் இணைவார்களா?
தேவையில்லாத குழப்பத்தை வேண்டாங்க, நல்ல கேள்வி கேளுங்க. ஏதாவது ஒரு குழப்பத்தை பார்க்கலாம்னே பாக்குறீங்க.
தேமுதிக
ஒரு நல்ல கேள்வி கேளுங்க. பிரதமர் வந்திருக்காரு, இப்படி வந்து எங்களுடைய கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது மத்தியில் நிறைய திட்டங்களை கொண்டாடுறோம்னு கேளுங்க, அருமையா இருக்கும்.
அதான் மறந்துட்டோம்னு சொல்றேன்.
அதோட இன்றைக்கு ஊழல் நிறைந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். இன்றைக்கு தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்ட வேணும், வாரிசு அளவுக்கு முடிவு கட்ட வேணும், ஊழல் நிறைந்த ஆட்சி, இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் ஒத்த கருத்துடைய கட்சிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து இன்றைக்கு பயணித்துக்கிட்டு இருக்கிறோம்.
நீங்க சார் நீங்க மறந்துருக்கலாம், ஆனா எதிர்கட்சி நீங்க பேசிய வீடியோக்கெல்லாம் தேர்தல் நேரத்துல பயன்படுத்துவாங்க, எப்படி களத்துல எதிர்கொள்ள போறீங்க?
நிச்சயமாக இந்த தேர்தலிலே அதிக இடங்களிலே வெற்றி பெறுவோம். ஆமா, நிச்சயமா இருநூத்தி பத்து இடங்கள் கூடுதலா இருந்தாலும் குறையாது. ஏன்னா இன்னைக்கு மக்கள் இந்த ஆட்சி வெறுத்துட்டாங்க. மக்கள் ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தினந்தோறும் போராட்டம், போராட்டம் நடக்காத நாளே இல்லை. எல்லா தொலைக்காட்சியிலும் நீங்க தானே காட்டிட்டு இருக்கிறீங்க. தூய்மை பணியாளர் போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம், அதே போல செவிலியர்கள் போராட்டம், பகுதி நேர ஆசிரியர் போராட்டம், விவசாயிகள் போராட்டம், அதே போல டாக்டர்கள் போராட்டம், பகுதி ஆசிரியர்கள் போராட்டம், இப்படி தமிழகத்தில் போராட்ட பூமியாக, ஒரு கலவர பூமியாக மாறுகின்ற அளவுக்கு இந்த ஆட்சி பார்க்கப்படுகிறது.
அதே போல போதைப் பொருள், எங்க பார்த்தாலும் போதைப் பொருள், போதைப் பொருள் விற்காத இடமே இல்லை.
சார் இருமொழி கொள்கை
எல்லா தொலைக்காட்சியிலும் பார்த்து தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
சார் இரும
நீங்க தான் காட்டுறீங்க, உங்க பத்திரிகை வர செய்தி வச்சு தான் நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு தமிழகத்துல சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, முதிர்ந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பாலியல் குற்றங்கள் நடைபெற்றிருக்குது. ஆக இந்த ஆட்சி எப்படி இருக்கு என்பதை நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
சார் சார் இருமொழி சார் இருமொழி கொள்கை நீட் தேர்வுல உறுதியா இருப்பீங்களா சார்? இருமொழி கொள்கை நீட் தேர்வுல உறுதியா இருப்பீங்களா?
சார், நாங்களாம் ஏற்கனவே சொல்லிட்டோம், தெளிவுபடுத்திட்டோம். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்குது. கூட்டணி நாங்க ஃபார்ம் பண்ணிட்டோம். அதுல ஏதாவது நல்ல செய்தி இருக்குதான் கேளுங்க. அதுல ஏதாவது கண்டுபிடிச்சு ஏதாவது சொல்ல வேண்டிய பாருங்க.
தொகுதி பங்கீடு எப்ப சார்? தொகுதி பங்கீடு தொகுதி பங்கீடு அதிமுக தொகுதி பங்கீடு அதிமுக
நீ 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 பேசு.
இல்ல, விரைவில் எங்களோட இது வெளி வெளியிடுவோம்.
அறிவிக்குமா?
சார், ஒரு சில மாதங்களுக்கு முன்பு
ஒரு ஒரு நிமிஷம். இது எல்லாமே விரைவில் உங்களுக்கு அவ்வப்போது செய்தி கொடுத்துட்டே இருப்போம். இப்போ ஆரம்பம், இப்போ ஆரம்பம். இன்றைக்கு தான் பாரத பிரதமர் வந்து முதற்கட்டமாக இந்த மாநாட்டு பொதுக்கூட்டம் மாநாட்டில் அழகா அற்புதமா பேசிட்டு சென்றிருக்காரு. அடுத்த கூட்டம் வரும். இன்னும் நிறைய பாரத பிரதமர் வந்து பல கூட்டத்தில் வந்து பேச இருக்கிறாரு. அதே போல மத்திய அமைச்சர் வர இருக்கிறாங்க. எங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் ஒன்றாக இணைந்து பல கூட்டத்தில் பேச போறோம். நிறைய செய்தி கொடுப்போம். தற்போது இந்த செய்தியை நீங்க போடுங்க.
சார் இந்த கூட்டத்துல ஓபிஎஸ் இணைவாரா?
அவங்க இல்ல இல்ல கொஞ்சம் அவங்கள பேச விடுங்க.
சார் தொகுதி பங்கீடு சார் தொகுதி பங்கீடு sir sir Edappadi sir sir
பேசணும்.
sir, பிரதமர் பேசும்போது டபுள் இன்ஜின் சார், பிரதமர் பேசும்போது டபுள் இன்ஜின் சர்க்கார்னு
தொகுதி பங்கீடு.
அப்படியே விட்டு அப்படியே விட்டு அப்படியே விட்டு.
சொல்லியிருந்தார் சார். அது ஒற்றை தலைமையா இருக்குமா இல்ல பிரதமர் சொல்ற மாதிரி இருக்குமா சார்?
அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று Tamil Nadu டை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஊழல் ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, பெண்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி, சாராய ஆட்சி, கஞ்சா ஆட்சி, திமுக ஆட்சி முடிவுக்கு மதுராந்தகத்திலே நல்ல ஒரு பெரிய தொடக்கம். அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு மாபெரும் மாநாட்டை நாங்கள் பொதுக்கூட்டமாக நடத்தணும்னு திட்டமிட்டோம். ஒரு மாபெரும் மாநாடு கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் தொண்டர்களுக்கு மேல் பங்களித்த மாநாட்டில் இந்திய பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வருகை தந்து அவர் உறுதி கொடுத்திருக்கின்றார். நிச்சயமாக இன்னும் இரண்டு மாதத்திலே Tamil Nadu டில் ஆட்சி மாற்றம் அமையும்.
என்ன மத்திய ஆட்சி மாநில
அதிமுக தலைமையில் ஆட்சியில் அமை வரும்.
மத்தியில்.